வீரா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிருந்தா இனிமே அதை பத்தி பேச வேண்டாம், அவ நல்லா இருக்கட்டும். மாமா எல்லாமே அந்த பொய்யால வந்தது தானே சொல்றாங்க பிருந்தா.
நம்ம
குடும்ப சந்தோஷத்துக்காக என் காதல் ஃபெயிலியர் ஆனதுல ஒன்றும் தப்பு இல்லை. எக்ஸாம் எழுதி பேப்பரை ஃபெயில் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா உங்க அக்கா பேப்பர் திருத்தாமையே ஃபெயில் பண்ணிட்டா, அதான் கொஞ்சம் மனசுக்கு கவலையா இருக்கு. பிருந்தா இதெல்லாம் ஒரு ஜோக்கு தான், நீ அழுகக்கூடாது, கண்கலங்காத, உங்க அக்கா வீரா கிட்ட இதையெல்லாம் காட்டிக்காத போங்கிறாங்க. இதுல நான் சவால் வேற விட்டுருக்கேன், அவனை ஜோக்கர்னு சொன்னேன், நான் இதை நீ எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியலங்கிறாங்க மாறன். சூர்யா உனக்கு கஷ்டமாவே இல்லையான்னு கேக்குறாங்க அபிராமி. இல்ல இல்ல தோல்வியை நம்ம சகஜமா எடுத்துக்க வேண்டியதா, எனக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை, என்ன சஸ்பென்ஸாவே வச்சுட்டு அதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, சரி பாத்துக்கலான்ட்டு போறாங்க. அபிராமி வீரா கிட்ட போய் பேசுறாங்க. ஏ வீரா நீ ஏன் இப்படி பண்ணுன, மாறனோட குணத்துக்கு முன்னாடி அரவிந்த் எல்லாம் வந்து நிக்கவே முடியாது, மாறனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நீ ஆசைப்பட்டபடி இருக்கலாம். ஏ அபிராமி வெளியில நின்று ஒட்டு கேட்டியா, இல்ல அவன் உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லுன்னு சொன்னானா? நானும் அதான் சீரியஸா தான் சொல்றேங்கிறாங்க. இல்ல என் அண்ணா ஆக்சிடென்ட்ல தான் இருந்தா, அதுக்கு காரணமே மாறன் தான். அவன் என் பக்கத்துல வரும்போதெல்லாம் எங்க அண்ணனோட ஞாபகம் தான் எனக்கு வருது சூர்யா, என்னால எதையுமே மறக்க முடியல, அந்த விஷயத்தையே விட்டுரு, அவனை பத்தி பேசாதேங்கிறாங்க வீரா. என்னோட வாழ்க்கையை யாரும் காப்பாற்ற வேண்டாம், என்னோட லைஃபை எனக்கு காப்பாத்திக்க தெரியுங்கிறாங்க. அப்பதான் நந்தினி ஓடி வந்து நீங்க தானே வீரான்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க. என் பேர் நந்தினி, நானும் அரவிந்தும் ரொம்ப நாள் லவ் பண்ணோம், என்ன லவ் பண்ணி ஏமாத்திட்டு வரதட்சணைக்காக உங்களை கல்யாணம் பண்ண போறாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணணும், இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றான், நான் கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றேன், அதையும் ஏத்துக்க மாட்டேங்கிறான், தயவு செய்து அவனை கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு கெஞ்சுறாங்க நந்தினி. நான் நினைச்ச மாதிரியே அந்த மாப்பிள்ளை இருக்கான் பாத்தியா, கோடியில காரு, தேவையில்லாம சீர்வரிசை, பணம், நகை இதெல்லாம் வாங்கிக்கிட்டு எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டான் பாரு. வீரா கல்யாணம் நடக்கக்கூடாது, அந்த அரவிந்தையும் அவங்க குடும்பத்தையும் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணுங்கிறாங்க சூர்யா. இன்னும் என்ன வீரா யோசிக்கிறேன்னு கேக்குறாங்க. இல்ல சூர்யா என்னால இதை நம்ப முடியாதுங்கிறாங்க வீரா. ஐயோ வீரா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கிறாங்க நந்தினி. அங்கதான் மாறன் யாருக்கிட்டயோ நின்று பேசிட்டு இருக்காங்க. மாறா இங்க வான்னு கூப்பிடுறாங்க. மாறனும் வந்து நிக்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் ஒரு பொண்ணை அனுப்பிச்சு என்கிட்ட பேச வச்சா நான் மனசு மாறிடுவேன்னு நினைச்சியா? வீரா நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலைங்கிறாங்க. நீ இவ்வளவு மட்டமா யோசிப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கறீங்களாங்க வீரா. நீ என்ன செஞ்சாலும் சரி எனக்கும் அரவிந்துக்கு தான் கல்யாணம் நடக்கும், இது யாராலும் தடுக்க முடியாதுங்கிறாங்க வீரா. வீரா நீ ஒரு நிமிஷம் இரு, இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது, ஏமா நீ யாருன்னு கேக்குறாங்க மாறன். டேய் நீ ரொம்ப நடிக்காதடா, நீ யாருங்கிறது எனக்கு தெரியும். ஏமா முதல்ல இங்க பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஆமா நீ யாரு புதுசா வந்திருக்கேன்னு கேக்குறாங்க மாறன். அரவிந்த் என்ன லவ் பண்ணி ஏமாத்திட்டான்னு அழுகுறாங்க நந்தினி. நான் இப்ப மாசமா இருக்கேன், என் வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், அரவிந்துக்கு எனக்கும் லவ் இருந்துச்சு, அவனை நம்பி நான் ஏமாந்து நிக்கிறேன், இப்ப நான் மாசமா இருக்கேன்னு சொல்லி அழுகுறாங்க நந்தினி. ஏய் போது நிறுத்துறியா, இல்லாத குழந்தை மேல சத்தியம் பண்ணனா நாங்க நம்பிடுவோம், எனக்கு என்னமோ இந்த பொண்ணு சொல்றது உண்மைன்னு தோணுதுங்கிறாங்க மாறன். ஏய் நீ நினைக்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு, எப்ப இருந்து நீ இப்படி எல்லாம் மாறினேன்னு கேக்குறாங்க வீரா.
தயவுசெய்து எங்கிட்ட எல்லாம் இப்படி போய் பேசாத, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்றாங்க. நந்தினியும் மாறனும் வெளியில வந்துடுறாங்க. ஏமா நீ சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு மாறன் நந்தினிகிட்ட கேட்குறாங்க. சத்தியமா நான் சொல்றதெல்லாம் உண்மைதாங்க, அவன் என்கிட்ட இருந்த ஆதாரத்தையெல்லாம் அழிச்சிட்டான். என் குழந்தையோட டிஎன்ஏ எடுத்து பார்த்தா மட்டும்தான் அவன் உண்மை என்னங்கிறது தெரியும், அது மட்டும்தான் இப்போ இருக்கிற என்கிட்ட ஆதாரங்கிறாங்க. சரி இங்கேயே இரு, எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன், எங்கள் அப்பாவுக்கு இந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்காது, அவர்கிட்ட உண்மையை சொல்லுங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் யார் வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, நான் உண்மையை சொல்கிறேங்கிறாங்க நந்தினி. அரவிந்த் ரெண்டு ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி, டே அந்த நந்தினி வந்து மொத்தமாக சொதப்பி வச்சுட்டா, வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாடா, அவளை சீக்கிரமாக வந்து கடத்திக்கிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் என்னோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், ஏதாவது பண்ணுங்கடா, இப்போ வரைக்கும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, அதனால நீங்கள் மட்டும் வந்தால் மட்டும்தான் அவளை கடத்த முடியும், வாங்கடான்னு கூப்பிட்றாங்க. ரவுடிகளும் சரின்ட்டு வராங்க.
மாறனும் ஓடி வந்து ராமச்சந்திரனை பார்க்குறாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் தனியாக வாங்க, தனியாக பேசலான்னு கூட்டிட்டு போறாங்க. நந்தினி மாறன் வருவாங்கன்னு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு ரவுடிங்க வர்றாங்க. அந்த இடத்துக்கு கிடந்த உருட்டுக்கட்டையை எடுத்து ஓங்கி பட்டார்னு தலையில பார்த்து போட்டுறாங்க.
ந
நந்தினி அப்படியே மயங்கி சுருண்டு விழுந்துடுறாங்க. அந்த ரெண்டு ரவுடிகளும் சேர்ந்து நந்தினியை தூக்கிட்டு போயிடுறாங்க. மாறன் ராமச்சந்திரனை கூட்டிட்டு வந்து அங்கங்கே தேடி பார்க்குறாங்க. நந்தினியை காணோம். டேய் என்னடா மாறா விளையாடுறியா? கல்யாண வேலை இத்தனை கிடக்குது, இங்கே வந்து இந்த பொண்ணு இருக்கு வாங்க பார்க்கலான்னு கூட்டிட்டு வந்தியே, எந்த பொண்ணுடான்னு கேட்குறாங்க.
அப்பா அந்த
பொண்ணு இங்கே தான் நின்னுது, இப்போ காணாங்கிறாங்க. டேய் என்னடா உளறியா, ராத்திரி தண்ணி இனி போட்டியான்னு கேட்குறாங்க. அப்பா இல்லைப்பா அப்படிங்கிறாங்க.
போய்
கல்யாண வேலை நிறைய கிடக்கு, அதை பாரு போன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கேருந்து போயிடுறாங்க. மாறன் அங்கங்கே தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணு இங்கே தான் நின்னா, அதுக்குள்ளே எங்கே போயிருப்பா அப்படின்னு அங்கங்கே சுற்றி பார்க்குறாங்க.
மல்லி
அங்கே வராங்க. டே மாறா ஏதாவது முடிவெடுடா, நேரம் ஆகிட்டே இருக்குதுங்கிறாங்க. அத்தை வீர வேற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, இதில் வேற இந்த மாப்பிள்ளை இன்னொரு பொண்ணை ஏமாத்திருக்கான். அந்த பொண்ணு வந்து வீராக்கிட்டே உண்மையை சொல்கிறா, அது கூட நான் தான் செட்டப் பண்ணனா தான் நம்புறா வீரா. டேய் அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியுமா? மாறா அந்த பொண்ணு எங்க? அந்த பொண்ணை பற்றி உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும். வீரா கிட்ட எனக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், அவள் நம்பவே மாட்டேங்கிறாங்கிறாங்க அபிராமி. அந்த பொண்ணை காணோம், மண்டபத்தில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு ஒரு இடம் பாக்கி இல்லை, ஆனால் அந்த பொண்ணை இப்போ காணாங்கிறாங்க. என்னடா காணான்னு சொல்கிறீங்கிறாங்க வள்ளி. ஆமாக்கா அவங்களுக்கு இப்போதைக்கு நம்ம சப்போர்ட் தான், ஆனால் காணமேங்கிறாங்க மாறன். இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருந்து விட்டுட்டு வேடிக்கையை பார்க்க முடியும்? டே மாறா உன்னை ஒரு நல்ல மனுஷனா மாத்திருக்காடா வீரா. வீரா வாழ்க்கை வீணா போறதை நம்ம கண்ணால பார்த்துட்டு இருக்க முடியுமா? இந்த நேரத்தில் வீரா வாழ்க்கை மட்டும் இல்லை, உன்னோட வாழ்க்கையும் வீணா போகுதுடா. கண்ணார இதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ கூட ஒன்றும் இல்லை, கடைசி நேரத்தில் கூட நம்மளுக்கு சாதகமாக மாறும். சத்தியமாக சொல்கிறேன்டா, பேராசப்பட்ட அந்த கும்பலுக்குள்ள வீர போய் நிம்மதியாக வாழவே முடியாதுடா. மாறா, உயிருக்கு உயிரா நீ காதலிச்ச பொண்ணோட வாழ்க்கை, அவ வாழ்க்கை நாசமாக போகிறத நீ பார்த்துட்டு இருக்கிறியாடா. அவ எப்போ உன் அம்மா மாதிரி பார்க்குறான்னு நீ நினச்சியோ அப்போவே உனக்கு அவ பாதி பொண்டாட்டி ஆயிட்டாடா. நீ தைரியமாக அவ கழுத்தில் தாலி கட்டி என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், யாரும் உனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சத்தியமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், வீராவோட வாழ்க்கையும் நல்லா இருக்குமல்லங்கிறாங்க. அத்தை கட்டாயப்படுத்தி தாலி கட்டுனா அந்த வாழ்க்கை ஒன்றும் அப்படி நல்லா இருக்காது அத்தைங்கிறாங்க மாறன். டேய் நீ ஏன் அப்படி நினைக்கிற? என்ன சாகிற வரைக்கும் அப்படியேவா நினைச்சிருப்பா? கொஞ்ச நாளிலேயே நீ நல்லவங்கிறத அவளும் புரிஞ்சுக்குவாடா.
நீ
நல்லவங்கிறத கொஞ்ச நாளையில அவளும் மனசார ஏத்துக்குவாடா மாறா, யோசிக்காத. என்ன ஆனாலும் சரி அத்தை, வீரா கழுத்துல நான் தாலி கட்டலினாலும் பரவாயில்ல, ஆனா அவன் தாலி கட்டக்கூடாது. டேய் என்னடா இது, நான் கட்டலினாலும் பரவாயில்லன்னு இழுக்கிற, நீ தான் அவ கழுத்துல தாலி கட்டுற, இதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வள்ளி அங்கிருந்து போறாங்க. மாறனும் அபிராமியும் என்னடா பண்றதுன்னு ஒன்றும் புரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் மாப்பிள்ளை கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடை பிடிச்சி மாப்பிள்ளை வரவேற்பு வச்சிருக்காங்க. மாறன் அதுக்குள்ளேயே அவங்க சோப்புல வச்சிருந்த தாலியை காணுமே, ஐயோ தாலி தாலிங்கிறாங்க. இந்த என் கையில இருக்குன்னு சொல்லி அபிராமி அவங்க கையில இருந்த தாலியை கட்டுறாங்க.
நான்
வீராவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், இந்த இந்த தாலி உன்கிட்ட தான் இருக்கணும், நீ தான் வீராவுக்கு தாலி கட்ட போறேன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
நான்
இப்போ சொல்றதுதான், நீ தான் வீரா கழுத்தில் தாலி கட்டணுங்கிறாங்க. சப்போர்ட் அதிகமாயிட்டே இருக்குதுங்கிறாங்க. ஆமா, வீரா கழுத்தில் தாலி கட்டணும், அவளோட லைஃபையும் காப்பாற்றணும், உன்னோட காதலையும் வாழ வைக்கணும்.
நீ தான்.
காப்பாத்துறேன். ஆமா இந்த தாலி எப்ப எடுத்தேன்னு கேக்குறாங்க. நான் உள்ள வரும்போதே பார்த்து எடுத்துட்டேன். இந்த தாலியை நீ வீரா கழுத்துல கட்டு, நீ செய்யறதுதான் கரெக்ட், வீராவோட லைஃபை காப்பாத்து, விட்டுறாதீங்கிறாங்க அபிராமி. அம்மா உன் பையன் வாழ்க்கையில ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கான், இதுக்கு நீ தான் கூட துணையா இருக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா உங்க அம்மா துணையா இருப்பாங்க, நீ களத்துல இறங்கு, நாங்க சப்போர்ட்டுங்கிறாங்க அபிராமி. சரி என்ன நடந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை ஒரு நம்பிக்கையோட சோப்புல போட்டுட்டு மறுபடியும் மாறன் அங்கிருந்து போறாங்க.
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு மாப்பிள்ளை அரவிந்துக்கு ஃபோன் பண்றாங்க. டேய் அந்த நந்தினினால இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவளை நாங்க கடத்திட்டோம், நீ தைரியமா தாலி கட்டுங்கிறாங்க. சரி மச்சான் ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அரவிந்த் ஃபோனை வச்சதும் ஒரு சின்ன கனவு வருது. ஒருவேளை மாறன் ஓடி வந்ததும் டே ராஸ்கல் என் வீரவோட வாழ்க்கையை கெடுக்க வந்தியா கெடுக்க வந்தியான்னு அடி அடின்னு அடிக்கிற மாதிரியும் எல்லாரும் தடுக்கிற மாதிரியும், அப்பப்பா இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டா என்ன செய்யறது அப்படின்னு அரவிந்த் யோசிக்கிறாங்க. ஓ இப்பதான் நந்தினியில அப்படி எதுவும் நடக்காது, வீரா கழுத்தில் தாலியை கட்டிட்டா யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு தைரியமா போறாங்க. மாப்பிள்ளை வந்துட்டு இருக்கும்போது கண்மணி கூப்பிடுறாங்க மாறனை. மாறா நீங்க எங்க போனீங்க? மாப்பிள்ளை தனியா ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு பாருங்க, உங்களை தான் இவ்வளவு நேரமா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
அடே
ஏ அப்பா என்னமா மாறனை கிள்ளி விட்டு வேடிக்கை பாக்குற பாருன்னு நினைக்கிறாங்க வள்ளி. மாறன் நீங்க எங்க போனீங்க? மாப்பிள்ளைக்கு துணையா நீங்க வந்து நிக்க வேண்டாமா? என்னோட கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்க என் பக்கத்துல தான் இருக்கணும், அட வாங்க அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்திக்கிறாங்க அரவிந்த். மாறனும் சரின்ட்டு வேற வழி இல்லாம அரவிந்த் பக்கத்துல போய் நிக்கிறாங்க. அதெல்லாம் உங்க பக்கத்துல தான் இருப்பாரு, கல்யாணத்தையே அவர் தானே நடத்துறாரு, அதனால கொஞ்சம் கல்யாணத்துல பரபரப்பா இருப்பாரு, அவ்வளவுதான். துணை மாப்பிள்ளை வந்துட்டார்ல, துணை மாப்பிள்ளைக்கு மாலை எடுத்துட்டு வாங்கன்னு கண்மணி சவுண்டு கொடுக்குறாங்க.
ஏமா
துணை மாப்பிள்ளைக்கு எதுக்குமா மாலைங்கிறாங்க. ஆமா நலங்கு வச்சதுல இருந்து துணை மாப்பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு தானே எல்லாத்தையும் செஞ்சோம், முடியிற வரைக்கும் அவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும்ல.
கல்யாணம்
மாறனை மாலைங்கழுத்துமா பார்க்கும்போது பொண்ணு கொடுக்கறவங்க கூட தயங்காம கொடுப்பாங்கல்ல. ஓஹோ வீரா கல்யாணத்தை வச்சு உன் கொழுந்தனுக்கு சேர்த்து சீக்கிரமா கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறியா கண்மணின்னு கேக்குறாங்க. ஆமாக்கா நான் தானே பொறுப்பா செய்யணுங்கிறாங்க கண்மணி. ஆஹா ராமச்சந்திரா நீ பொறுப்பான மருமகளை தான் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கேங்கிறாங்க. ஆ சீக்கிரமா மாலையை கொண்டு வாங்க, துணை மாப்பிள்ளை வெயிட் பண்றாருன்னு கண்மணி சொல்றாங்க. இருங்க இந்த மாலையை நானே போட்டு விடுறேன்னு அரவிந்த் தான் மாறனுக்கு மாலை போடுறாங்க. அடடே நீங்க சொன்ன மாதிரியே மாறனுக்கு மாலையை போட்டதும் மாப்பிள்ளை களை வந்துருச்சு பாருங்கிறாங்க அரவிந்த்.
மாறா
இன்னும் ஏன் நிக்கிறீங்க, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை அரவிந்தும் மாறனும் ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா கொடையை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. மாறன் என்ன முன்னால போறீங்க, இருங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போலான்னு தோள் மேல கை போட்டு கூட்டிட்டே வராங்க அரவிந்த். என்ன மாறா சினிமால வர ஹீரோ மாதிரி சவால் வெட்டியெல்லாம், அதுவும் என்கிட்ட என்னாச்சும் உன் சவால், வீராவே எழுந்து நின்னு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்வாளா, வேண்டான்னு சொல்லிட்டு உன்னை தாலி கட்ட சொல்வாளா?
இப்ப ஏன் என்னை கனவு
காங்கலாம், ஆனா அதுக்காக இப்படியா? அடடே அப்பா என்ன ஆட்டம் என்ன பாட்டம், இப்ப ஏன் சைலண்டா இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ, லவ் ஃபெயில் ஆயிடுச்சேன்னு குடிக்க ஆரம்பிச்சிடுவியா? கண்ட சர்க்கெல்லாம் குடிச்சு உடம்ப கெடுத்துக்காத மாறா, உனக்கு தேவைன்னா சொல்லு, நான் ஃபாரின் சர்க்கா கொண்டு வந்தே இருக்கிறேன்.
நீ
குடிச்சு குடிச்சு சாகிற வரைக்கும் மொத்த செலவையும் நானே பாத்துக்கிறேன், பயப்படாத.
இதுக்கு
இதுக்கு மேல என்னை என்ன பண்ண சொல்ற சொல்லு பார்க்கலாம். தேவதாஸ் மாதிரி இன்னும் கொஞ்சம் தாடியை பெருசா வளர்த்திக்கிட்டு ரோட்ல நாய்க்குட்டி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க போறேன்னு சொல்ல வராங்க. டே இதுக்கு மேல பேசினேன் அவ்வளவுதான்டா உனக்கு மரியாதைன்னு மாறன் திட்டுறாங்க. அதுக்கப்புறமா சரி சரி வாங்க தொண்ணமாப்பிள்ள போல வாங்க, கோவப்படாதீங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. மாறா நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, தேவதாஸ் மாதிரியே என் மைண்டில் நான் செட் பண்ணிட்டேன். எனக்கு பிறக்கிற குழந்தைக்கு இல்லை இல்லை அது கொஞ்சம் ரொம்ப பழசாக இருக்குது, நான் கல்யாணம் முடிஞ்சு போன கையோட ஒரு நாய்க்குட்டி வளர்த்துவேன், அந்த நாய்க்குட்டிக்கு பேர் மாறன் வச்சு கூப்பிடும் போதெல்லாம் என் மனசுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளேயும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்ன அதை பார்க்கும்போது கேட்கும்போது வீரா தான் கொஞ்சம் ஹர்ட் ஆவா, ஆனால் உன்னை காதலிச்ச பாவத்துக்காக அவள் இந்த கஷ்டம் கூட படலைன்னா எப்படி?
வீரா
அந்த சீர் வருஷ விஷயத்துல கூட ரொம்ப பேசிட்டல்ல, அதுக்கெல்லாம் அவ படாம எப்படி? அரவிந்தும் மாறனும் மணமேடைக்கு வந்துட்டாங்க. சபைக்கு எல்லாத்துக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க ஐயரு.
அரவிந்த் எல்லாரும் முன்னாடியும் கும்பிடு போடுறாங்க.
மாற
மாறன் இந்த நேரத்துல எதுவுமே பண்ண முடியாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. கண்மணி அவங்க அத்தை கிட்ட சொல்றாங்க, அத்தை அங்க பாத்தீங்களா மாறன் மாலை கழுத்துமா கோமாளி மாதிரி நிக்கிறான் பாருங்க, மனசுக்குள்ளேயே அழுவா போலங்கிறாங்க. ஆ அலட்டும் அலட்டும் நல்லா அழுட்டுண்டிங்கிறாங்க. ராகவன் வள்ளிக்கிட்ட சொல்றாங்க, அத்தை மாறனை பார்க்க பாவமா இருக்கு, நான் இப்பவே எல்லாத்துக்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டுமான்னு கேக்குறாங்க. டேய் ராகவா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நீ சொல்ற மாதிரி செய்யணும்னு நினைச்சிருந்தா அவன் எப்பவே செஞ்சிருப்பான், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவன் என்னதான் செய்யறான்னு பாக்கலாங்கிறாங்க வள்ளி. அத்தை உண்மை என்னன்னு வீராவுக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா மாறன் தானே தாலி கட்டியிருப்பாங்கிறாங்க. டேய் இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்கு, என்னதான் நடக்குதுன்னு பாக்கலாங்கிறாங்க வள்ளி. அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயர் மந்திரம் சொல்ல போறாங்க, அரவிந்த் வீரா கழுத்தில் தாலி கட்ட போறாரு. இந்த கல்யாணம் நின்று போயிடும், வீரா கழுத்துல மாறன் தாலி கட்டுவான்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன நடந்தாலும் சரி பாத்துக்கலாம் விட்டுடாங்கிறாங்க வள்ளி. அத்தை நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, தான் லவ் பண்ற பொண்ணுக்கு கல்யாணம், அவ கல்யாணத்துல இவன் மாலையை போட்டுக்கிட்டு இப்படி நிக்கிறது என்னால பார்க்க முடியலைங்கிறாங்க ராகவன். மாறனோட மனசு என்னமா தான் வலிக்குன்னு கேக்குறாங்க ராகவன். அவன் சரியா தாண்டா நிக்கிறான், அவன் நினைக்கிறதா நடக்கும், நீ வேணாலும் பாருன்னு சொல்றாங்க வள்ளி. மாறனும் அப்படியே ஸ்டெடியா நின்றுட்டு இருக்காங்க. மணக்கோலத்துல வீரா வராங்க. இங்க நிறைய கனவுகள், வரதட்சணை வாங்கலாங்கிற கனவுகளோட அரவிந்த் மணமேடையில உட்காந்துருக்காங்க. வீரா மாறனை பார்த்த மாதிரி இப்ப மணமேடை ஏறி வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.